Tirupattur மாவட்டம் ஆண்டியப்பனூர் நீர்த்தேக்க அணையை சுற்றியுள்ள பதினான்கு கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக ஆண்டியப்பனூர் நீர்த்தேக்க அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனை திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருப்பத்தூர் மாவட்டத்தில் பெரிதாக எவ்வித பாதிப்பும் இல்லை என்ற போதிலும் ஆண்டியப்பனூர் அணையில் இருந்து வெளியேறும் உபரி நீரால் பாம்பாறு அணை அருகே இருக்கும் பதினான்கு கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்கள் குறித்து வருவாய்த்துறை அதிகாரிகள் மூலம் ஆய்வு நடத்தப்படுவதாகவும் அவர் அப்போது கூறினார்.